ஆமா.
இந்தங்க பழம் சாப்பிடுங்க. மாதுளம்பழம் வாங்கிட்டு வந்தேன்.
சாப்பிட்றேன்.
உரிச்சு வச்சிருக்கேன், சாப்பிடுங்க.
சாப்பிட்றேன்.
ஆ,
என்னம்மா?
நல்லா இனிப்பாக இருக்குமியா பழம்.
எனக்கு
ஆ, ஊருக்கு போயிருந்தீங்களே, பிள்ளைகளாம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்காங்க.
ஆ ஐயா, ஒரு நல்ல பாட்டாக உங்களுக்கு பிடிச்ச பாட்டாக ஒரு பாட்டு பாடுறீங்களா?
அம்மா, பாட்டெல்லாம் பாட்டு கட்டி பாருங்க.
எம்ஜிஆர் பாட்டெலாம் பாட மாட்டீங்களா?
பாட தெரியாது.
ஆ சரி, சாப்பிடுங்க.
அது நடந்து விட்டால் ஏழைகள் வேதனை படமாட்டார்.
ஐயா, ஊருக்கு சொத்து பங்க போனீங்களே, என்ன சொத்து வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
அம்மா, இன்னும் நாள் வாங்கிடுவோம்.
அப்படியா? மகளுக்கெல்லாம் பங்கு உண்டு.
எல்லாத்துக்கும் உண்டு.
ஆ
பங்கு சொத்து வந்தால் தான் பங்கு.
ஆ
வரலன்னா செலவு அவங்க தான் கொடுக்கணும்.
அப்படியா? யார் கொடுக்கணும் செலவு?
இப்போ செலவழிச்சு பார்க்குறேன், வந்தாலும் வராட்டி அது உள்ள பாட்டு போல கொடுத்தே ஆகணும்.
ஆ, எந்த எந்த ஊரில் எந்த ஏரியாவில் உங்களுக்கு இடம் இருக்குன்ட்டு போய் கேட்குறீங்க பங்கு?
எந்த ஊர்? எங்கள் ஊர் பிறந்த ஊரில் தான்.
எந்த ஊர் பிறந்த ஊர்?
கோமனாமட்டி, மதுரை மாவட்டம்.
ஆ, பங்கு வாங்கிடுவீங்க.
வாங்கிடுவோம்.
சரியா, வாங்கினா மகளை விட்டுறாதீங்க, கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க.
பணம் கூட 10,000 சேர்ந்து பங்கு கொடுக்கணும்.
ஆ, யார் யார் சொத்து கேட்குறீங்களோ அவங்களாம் என்ன செய்யணும்?
செலவு நாங்கள் கொடுத்துட்டு எடுத்துப்போங்க.
செலவு நீங்கள் தானே பங்கு கொடுக்கணும்.
கொடுக்கணும். அது பூர்வத்தில் சொத்து பங்கு வில்லங்கத்தை மாட்டிக்கிச்சு.
ஆ ஆ
இப்போ அதனால் போய் நாங்கள் செலவழிச்சு பார்க்குறோம். செலவழிச்சு பார்க்குறோம். நீங்கள் யார் யாருக்கு சொத்து உங்களுக்கு தேவைப்படுதோ வாங்க, அதுக்குள்ளே காசை கட்டி நீங்கள் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு கொடுத்துட்றோம்.
ஆ பணம் கட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரெல்லாம் ஒத்துக்க மாட்டாரே.
சொத்துக்களை வீட்டு எடுத்துக்கோங்க.
சொத்து கொடுக்க மாட்டீங்க பங்கியே?
பணம் கொடுத்தா நாங்கள் கையில் நாங்களும் கடன் தானே செலவழிக்கிறோம்.
செலவு பண்ணுறீங்க ரைட்டு தான். சொத்து பங்குனா மட்டும் கொடுங்க எங்களுக்கும்.
உங்களுக்கு உள்ள சொத்து போதும்.
நானும் ஒத்த மக தானையா உங்களுக்கு?
ஏன்னா இருந்தே கொடுத்தே பாடம் சொத்து கிடைக்கணும்னா கிடைக்கும்.
பாட்டன் சொத்து கிடைக்கும் பேத்திக்கு, நம்பிக்கையோடு தான் இருக்கிறேன். யா,
அது போராட்டம்.
அதெல்லாம் பேசல வேணாம், பாட்டு போட்டுக்கிறேன் நான். பேசினா கூட குறைச்சிருவேன். இந்தாங்கம்மா உங்களுக்கு கையை பண்ணிட்டு
கொண்டாமா.
சாப்பிடுங்க. மாதுளம்பழம் உடம்புக்கு தெம்புன்னு தான் வாங்கிட்டு வந்தேன்.
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
இந்தாங்க.
ம், வச்சுட்டியா? திங்கிற
இந்த ஒன்று ஊட்டி விடுறேன்.
விடுமா. ம்
ஒத்துக்கிற மாட்டாரு.
ம் மீன் போகிற அடிக்குது.
சொத்து ரெண்டு பங்கு வாங்கிருவேன்னு ஒத்துக்கிற மாட்டாரு. ஃப்ரெண்ட்ஸ் நீங்களே கேளுங்க. எங்கள் அப்பா நான் நல்லா பார்த்துக்கிட்டேன்னா ரெண்டு பங்கு சொத்து கொடுக்கணுமா, அதனால கொடுக்க மாட்டாரு. நானே சாப்பிட்டுக்கிறேன் இந்த பழத்தை அப்படிங்கிறாரு. பொம்பளை பிள்ளைக்கு ரெண்டு பங்கு கொடுக்கணும். ஆமாம், கொடுப்பீங்களாயா?
ஒரு பங்கே வரும். எல்லா பிள்ளையும் இருக்குல்ல, நீ மட்டும் இல்லை.
ஆ,
இல்லை,
எனக்கு ரெண்டு பங்கு வாங்கி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் கேட்டு நீங்களாம் சாட்சி.
மாட்டிக்கிட்டியாடி?
அதனால தான் ஆப்பிள் திராட்சை எல்லாம் கொண்டு வந்து கொடுத்து எங்கள் அப்பாவை நான் நல்லா பார்த்துக்கிறேன்.
பழம் கொடுத்து ஏமாத்துது அவருக்கு.
சால் விடு. ஏ கையால் எங்க அப்படியே ஒரு போட்டோ போடுறீ, போட்டோ போடுறீ.
ம்.
அழகு சட்டை போட்டு உட்காந்துருக்கேன்.
ஏன்
சட்டையில அப்படியே போட்டோ கட் பண்ணி.
இது பித்தளை கட்சியெல்லாம் கேட்கல.
கட்சியா?
ம்.
கட்சி எதுக்கு நம்மளுக்கு?
என்ன கட்சின்னு இருக்கட்டும்.
சாப்பிடு தெம்புதேன்.
ஆமாம்,
தொம்பு.
பையன் இருக்கிற சொல்லுவான், அப்பா இது தொங்குப்பா ரொட்டி தின்னுப்பா.
ஆமாம். ம். உடம்புக்கெல்லாம் நல்லா இருக்கலையா?
நல்லா நல்லா இருக்கு.
ஆ.
ஏன் என்ன?
தாத்தா, ஏதாவது என்ன எதுவும் வச்சிருக்கியா மாவுளுக்கு?
ஏம்மா என்ன இருந்தாலும் வாங்கி போட்டீங்கல்ல.
ஏய் உங்க ஐயா ரெண்டு வந்து வைடி வைடி. பாப்பா நான் பண்றது. எங்க ஐயா வந்து எனக்கு எங்க பாட்டன் சொத்துல இருந்து ரெண்டு பங்கு கொடுக்குறேன்னு இருக்காரு.
ஓ, அதனால தான் பக்கத்தில் வந்து உக்காந்து மாதுளம்பழம் ஊட்டி விட்றாங்களா?
ஆமா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை.
சரி சரி சரி.
எங்க ஐயானா எங்க ஐயாதே ரெண்டு பங்கு வாங்கிட்டு வர சொல்லி வரட்டி விட்டாங்க என்னவும்.
ஆ ஆ. அப்படியா?
ரெண்டு பங்கு குடியா?
சரி.
தரேன் தரேன்.
ஆ
எனக்கு ஒரு பங்கு கொடுத்துடு தாத்தா.
உனக்கு உன் புரிஞ்சு பங்கு அது எடுத்துக்க.
அது வாங்கிக்கலாம்.
சரி சரி, கட் பண்ணு.
இருக்கிறாரு, நான் என்ன பண்ணுறது? சத்து மாவு போதுமா உனக்கு?
போதும் போதும்.
ஆ. வேற என்ன?